அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இட்லி தோசைக்கு பதிலாக ஒரு டிஃபன் ஐட்டம் தான். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அது கூடயே ஒரு சின்ன கதை கேட்டுக்கோங்க. ஒரு ஒரு நாட்டில் ஒரு ஒரு ஸ்கூல் இருந்துச்சு. அந்த ஸ்கூல் வந்து மியூசிக் மட்டும் சொல்லி கொடுக்குற ஸ்கூல் அது. அதில் ஒரு டீச்சர் நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வயசாகிடுச்சு. வயசானதும் அவங்க வந்து ரிட்டையர்ட் ஆகிடுறாங்க. ரிட்டையர்ட் ஆகிட்டு அவங்களுக்கு யாருமே கிடையாது. அவங்க கல்யாணமே பண்ணிக்கல. அவங்க அம்மா அப்பாவோட சொத்து ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டில் தான் அவங்க இருந்தாங்க. சரி, வேலை இல்லையே அப்படின்னு என்ன பண்ணுறதுன்னு அவங்க என்ன பண்ணாங்க, பசங்களுக்கு டியூஷன் எடுக்கலான்னு சொல்லிட்டு, சும்மா இருக்க முடியாது இல்லையா, அதனால் டியூஷன் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து டியூஷனுக்கு அறிவிப்பு கொடுக்குறாங்க. பசங்கள்லாம் வந்து நிறைய சேர்ந்துடுறாங்க. பசங்க நிறைய சேரவே அவங்களும் தொடர்ந்து டியூஷன் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ ஒரு நாள் வந்து ஒரு பையன் வரான். அவனுக்கு ஒரு பதினொன்று பன்னெண்டு வயசு இருக்கும். அம்மா கூப்பிட்டு வந்து சேர்க்குறாங்க. அம்மா வந்து அந்த ஃபார்ம் ஃபில்லப் பண்ணும்போது அம்மா ஒரு விடோ, அவங்க வீட்டுக்காரர் ஆக்சிடெண்ட்டில் இறந்து போய்ட்றாரு. சிங்கிள் மதர் என்ன பண்ணுறாங்க, அவங்க ஒரு ஹோட்டலில் வேலை பார்க்குறாங்க. அதை வந்து இந்த பையனுக்கு இசை சொல்லி கொடுக்கணுன்னு அவங்களுக்கு ரொம்ப ஆசை. அதனால் அவங்க வந்து கொண்டாந்து இங்கே சேர்க்குறாங்க. ம் சரின்னு சொல்லிட்டு இந்த அம்மாவும் சேர்த்துக்கிறாங்க, சொல்லித்தராங்க. எல்லா குழந்தைங்கள விட அந்த பையன் ரொம்ப மக்கா இருக்கிறான். எதுவுமே காதில் வாங்குறதில்ல, சொன்னால் எதுவுமே கேட்கறதில்ல, லேட்டாக கிளாஸ்க்கு வருவான். சரி, அவங்க அம்மாவுக்காக என்ன பண்ணுறதுன்னு இவங்களும் வேண்டாம் வெறுப்பாக அவனுக்கு சொல்லி கொடுத்தாங்க. எப்படியோ கஷ்டப்பட்டு பேசிக் மட்டும் அவங்க அவனுக்கு சொல்லி கொடுத்துட்றாங்க. அவன் பேசிக் மட்டுமே தான் படிச்சிட்ருப்பான். யார்கிட்டேயுமே பேச மாட்டான். ஒரு மாதிரி அமைதியாக இருப்பான். அம்மா வந்த உடனே போயிடுவான். இதுதான் அவங்களுக்கு அவனை பற்றி தெரியும். சரி, இப்படியே நடந்துகிட்ருக்க, சரி அவன் வந்தாலும் சரி வரலனாலும் சரின்னு ஒரு அக்கறை இல்லாமல் தான் அந்த மிஸ் வந்து அவங்க அவனுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி சொன்னால் கே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கிற பிள்ளை மேலே தான் கொ மிஸ்ஸுங்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். சரி, இல்லாமல் இருக்கிறானே அப்படின்னு அவங்க அம்மாவுக்காக ஏதோ ஒன்று இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சும்மா இருந்துடுறாங்க. இப்படி ஒரு நாள் என்ன பண்ணுறான், வரமாட்டான் கிளாஸுக்கு. வரலையே அப்படின்னு இவங்க யோசிக்கிறாங்க. ரெண்டாவது நாளும் வரமாட்டான். ரெண்டு மூணு நாள் ஒரு வாரம் ஆயிடுச்சு, வரல. சரி, இவங்க என்ன பண்ணுறாங்க, சரி அவனோட மாரடைக்கிறத விட வராமல் இருக்கிறதே ரொம்ப நல்லது அப்படின்னு நினச்சிட்டு அவங்க மற்ற பசங்களுக்கு டியூஷன் எடுத்துகிட்டே இருந்தாங்க. எடுத்துகிட்டே இருக்கும்போது கவர்மெண்ட்லேருந்து ஒரு அறிவிப்பு வருது. என்ன வருதுன்னா, ஒரு பெரிய மியூசிக் காம்படிஷன் நடக்க போகுது, வெறும் பியோனா மட்டும்தான். இதில் உங்களோட ஸ்டூடெண்ட்ஸை நீங்கள் கலக்க கலந்துக்க வேண்டியதாக இருந்தால் நீங்கள் தாராளமாக பேரை கொடுக்கலான்னு அவங்களுக்கு ஒரு லெட்டர் வருது. இவங்களும் என்ன பண்ணுறாங்க, கற்றுக் கொடுத்ததுக்கு நான் கற்றுக் கொடுத்த நல்ல மாணவர்கள் பேரை சிபாரிசு பண்ணி அவங்களுக்கு ஒரு லெட்டர் அனுப்பி விட்டுறாங்க.
அது இப்படி இருக்கும்போது இப்போ அந்த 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 காம்படிஷன் வரத்துக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னால், பத்து நாள் இருக்கணும் வரத்துக்கு. அப்போது அந்த பையன் வரான் இவங்கக்கிட்ட. இந்த பையன் வந்து என்ன சொல்கிறான், மேடம் என்னையும் என் பேரையும் கொடுங்க மேடம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அவங்க என்ன பண்ணுறாங்க, நீ படிக்கவே இல்லை, ஒன்றுமே பண்ணல, இப்போ பேரை கொடுன்ற எப்படி கொடுக்க முடியும்? அது பெரிய பெரிய வித்வான்கள் பார்க்கவும் வராங்க, அதில் கலந்துக்கவும் வராங்க, அதில் நீ போய் என்ன பண்ண போகிற, எனக்கு அவமானத்தை தேடி தர போறியா அப்படின்னு சொல்லி அவங்க கண்டபடி பேசுகிறாங்க. அந்த பையன் விடுறதா இல்லை, எனக்கு ஒரு சான்ஸு கொடுங்க மேடம், எனக்கு சொல்லுங்கள் மேடம், நான் போகணும் மேடம், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது மேடம் அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க காலை பிடிச்சி கெஞ்சி கெஞ்சி அவங்கக்கிட்ட அனுமதி வாங்கி அவங்க பேரையும் கொடுக்க வச்சிடறான். அவங்களும் மனசே இல்லாமல் தான் பேரை கொடுக்குறாங்க. இவன் எதுவுமே பண்ண மாட்டானே, அங்கே போய் என்ன பண்ண போகிறான் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் இப்படி பண்ணுறானே, நான் அவங்க அம்மாவுக்காக பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பேரை கொடுத்துட்றாங்க. அந்த பத்து நாள் கழித்து அந்த நாளும் வருது. அந்த நாள் வரும்போது எல்லோரும் நிறையா பேர், லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. நல்லா அந்த வாசிக்கிறவங்க கூட ஒரு ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க. நல்லா வாசிக்கிறவங்க, நல்லா தேர்ச்சி பெற்றவங்க எல்லோரும் வந்து ஆரம்பிக்குது. எல்லோரும் வந்து அவங்கவுங்க அவங்க திறமைய காட்ட ஆரம்பிக்கிறாங்க. எல்லாருக்கும் கைத்தட்டல் வருது. கடைசியாக இந்த பையன்தான், சின்ன பையன் இல்லையா, அதனால் இவனை கடைசியாக கூப்பிட்றாங்க. அவனும் என்ன பண்ணுறான், போகிறான். போயிட்டு இந்த பியானோவை தொட்டு கும்பிட்டுட்டு ஏதோ ஒரு மனசில் ஒரு வரத்தை கேட்டுட்டு ஆரம்பிக்கிறான்.